ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து முதல் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன்கழலடைந்தேன், ஓதல் செய் நான் மறையாகி உம்பர் ஆதல் செய் மூவுருவானவனே, ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல், வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன்கழலடைந்தேன், ஓதல் செய் நான் மறையாகி உம்பராதல் செய் மூவுருவானவனே, ஆண்டாய் உனைக் காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல், வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அர்த்தம் பண்ணிக்கிற போது ஓதல் செய் நான் மறையாகி ஊதுகின்ற நான்கு வேதங்களிலும் பேசப்படுபவனாய் இருக்கின்றவனும் உம்பர் ஆதல் செய், உம்பர் ஆதல் செய் அப்படின்னா மேன்மையான குணங்களை உடையவர்களாக செய்யப்பட்டவர்கள் அர்த்தம். அதான் உம்பர். உம்பராதல் செய் மேன்மையான குணங்களை உடையவர்களாக செய்யப்பட்ட மூவுருவானவனே. யார் அந்த மூவர்? பிரம்மா, சிவன், இந்திரன். இவர்கள்லாம் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை செய்வதற்கோசரம் அவளுடைய குணங்கள்லாம் உயர்வாக இருக்கணும். அதனால் உம்பர் ஆதல் செய் மூவுருவானவனே. இந்த சிவன், பிரம்மா, இந்திரன் இவர்களுடைய அந்தராத்மாவாக இருந்து கொண்டு காரியங்களை நடாத்துபவனே அப்படின்னு அர்த்தம். ஓதல் செய் நான் மறையாகி ஓதுகின்ற நான்கு வேதங்களின் உட்பொருளாகி சிவன், பிரம்மா, இந்திரன் ஆகிய உயர்ந்த குணங்கள் உடையவர்களுடைய அந்தராத்மாவாக இருந்து காரியங்களை நடாத்துபவனே. சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது. இறத்தல் பிறத்தல் என்கிற இந்த சம்சார வாழ்க்கையை நான் காதல் செய்யாது உன் கடல் அடைந்தேன், உன்னுடைய திருவடிகளை அடைந்தேன். இருள் தருமா ஞானத்து இரும் இனிப்பிறவியான் வேண்டேன் அப்படின்னு பெரிய அறிஞர்கள் சொல்கிறார். அதே தான் இதே சொல்கிறார். சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன் கழல் அடைந்தேன், ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல், வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. அதான் பாசுரம். பாசுரம் படிச்சுலாம். சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உன்கழலடை உனகழலடைந்தேன், ஓதல் செய் நான் மறையாகி உம்பராதல் செய் மூவுருவானவனே, ஆண்டாய் உனை காண்பதோர் அருள் எனக்கு அருளுதியேல், வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.